எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி நிறுவனமான ரிவர் கோவையில் தனது முதல் விற்பனை நிலையத்தை துவங்கியுள்ளது. பெங்களூருவை தளமாக கொண்ட மின்னணு வாகனம் உற்பத்தி செய்யும் ஸ்டார்ட் அப் நிறுவனமான ரிவர் தமிழகத்தில் தனது இரண்டாவது கடையை கோயம்புத்தூரில் துவங்கியது. இண்டி ஸ்கூட்டர்கள், ஆக்சசரிஸ் மற்றும் அதை சார்ந்த வணிகப் பொருட்கள் அனைத்தையும் வாடிக்கையாளர்களுக்கு அழகாக காட்சிப்படுத்தும் வகையில் ரிவர் ஸ்டோர் வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இண்டி ஸ்கூட்டர்கள் கோயம்புத்தூரில் உள்ள புதிய ரிவர் ஸ்டோரில் உடனடியாக விற்பனைக்கு கிடைக்கிறது. இதன் விலை ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கோவை ராமநாதபுரத்தில் ஆயிரத்தி இருநூறு சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கடை ராஜ்துரை இ மொபிலிட்டி எல்எல்பி நிறுவனத்துடன் இணைந்து தொடங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சென்னையில் தனது முதல் கடையை தொடங்கியதன் மூலம் ரிவர் தமிழகத்தில் தடம் பதித்தது. கோயம்புத்தூரை தொடர்ந்து மாநிலம் முழுவதும் விரைவான விரிவாக்கத்தை குறிக்கும் வகையில் வேலூர், ஈரோடு மற்றும் திருப்பூரில் கடைகளை திறக்க நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. ரிவர் தற்போது பெங்களூரு, ஹைதராபாத், சென்னை, ஹூப்ளி, விசாகப்பட்டினம் மற்றும் கொச்சி ஆகிய நகரங்களில் மொத்தம் ஒன்பது விற்பனை நிலையங்களை கொண்டு இயங்கி வருகிறது. இந்நிறுவனம் அடுத்த சில மாதங்களில் மைசூர், பெல்காம், திருப்பதி, அகமதாபாத், புனே, நாக்பூர் மற்றும் டெல்லி ஆகிய இடங்களுக்கு தனது தடத்தை விரிவுபடுத்தும். கடையின் துவக்கம் குறித்து பேசிய இணை நிறுவனரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான அரவிந்த் மணி, சென்னையில் எங்கள் முதன்மை கடையின் வெற்றிக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆரம்பத்தில் இருந்தே எங்களுடன் பணியாற்றும் ஊழியர்கள் பலர் இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதால் இது எங்களுக்கு ஒரு சிறப்பு சந்தை. ஸ்டைலையும் வசதியையும் ஒன்றாக வழங்கும் ரிவர் இண்டியை இப்பகுதியில் ஒரு தனித்துவமான வாகனமாக நிறுவுவதே எங்கள் குறிக்கோளாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திற்குள் இந்தியா முழுவதும் இருபத்தி ஐந்து ரிவர் கடைகளை திறப்பதே எங்கள் திட்டம் என்றார்.
ஹலோ, என் பேர் அரவிந்த். நான் ரிவர் மொபிலிட்டி ப்ரைவேட் லிமிடெடோட கோ ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ ஆகும். ஃபர்ஸ்ட் நான் கம்பெனியை பற்றி பேசுகிறேன். We started River in March two thousand twenty one. என்னோட கோ ஃபவுண்டரோட பேர் விபின் ஜார்ஜ். அவர் வந்து ஒரு டிசைனராக, அவர் பெரிய ஜாப்பனீஸ் கம்பெனியில் டிசைனராக வேலை பார்த்துட்டு இருந்தார். நானும் அவரும் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ரிவர் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு டூ இயர்ஸ் நாங்கள் ஃபுல்லாக ஆர்என்டி தான் பண்ணோம். இந்த டைமில் நாங்கள் ஒரு five hundred and seventy five crores இது வரைக்கும் ரைஸ் பண்ணியிருக்கோம்.